மணப்பதற்கு
மனப்பதற்கேன் உன்னை மனப்பதற்கு பதற்கேன் உன்னை மனப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை வளர்ப்பதற்கு.
ஐயோ என்னங்க, ஐயோ ஐயா எடுத்தாடி வைத்தோம் மன்னா,
தேவகி ஆய் போச்சு.
காலு ரெண்டும் நோகுதடி. நான் என்னன்னா சொல்வேனோ என்னுடைய தாதிமாரே, என்னோட தாதிமாரே. ஐயோ ஐயோ எம்மா எம்மா ஐயோ வா வா
ஐய், அதை பார்த்தாயா?
சுவாமி.
உன் மேல கட்டுகின்றது, ஆராய்ச்சி பண்ணி அடிக்கிறது.
ஆமா
அப்பொழுது அங்கே குழந்தை பிறந்திருக்கணும்.
ஆமா
அதே என்ன போடா மந்திரி. தாய் வாடா, நீ போ, அந்த குழந்தை எடுத்து வா, போ, வாங்கினா போ.
ஐயா கச்சபூபதி, நான் சொல்லிய பிரகாரம் வார்த்தை தவறாமல் பிறக்கக்கூடிய குழந்தை ஒவ்வொன்றாக இதோட ஆறாவது குழந்தையாக கொடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆறாவது குழந்தையா?
ஆமா,
ஆய், அதை பார்த்தாயா? இந்த குழந்தை என்ன செய்ய வேணும்? ஆய், அடித்து வேற வேணும்.
அடித்தான்
ஆய், அட வீரவாள் தண்டை எடுத்தான் கம்சன். அட வீரவாள் தண்டை எடுத்தான் கம்சன். இதோ இதோ இதோ.
ஆறு குழந்தையும்.
மன்னவா ஐயா தூக்கி அடி வைப்போம் என்றார். தொடங்க பின்னால் லோகுதையோ தூக்கி அடி வைப்போம் என்றார். மன்னவா மன்னவா வா வா சுகதாரி வா வா சுகதாரி
ஐயோ
பொறு பொறு,
சுகதாரி வா பாபா பாபா. அப்பா சுவாமி, அழகாக ஒரு பெண் பிள்ளை பிறந்து விட்டது.
பெண் பிள்ளை.
ஆமா, ஏழாவது பெண் பிள்ளை.
ஆமா.
ஆ
ஏய், இந்த குழந்தை இந்த குழந்தை சாதாரணமான குழந்தை இல்லை.
ஆ சரி சரி. ஆ ஆமா.
ஏதோ மாயம் தெரியவில்லை.
ஆ
தேவைகளுடைய கற்பத்தில் இருந்து ஒரு மாய சக்தியால உன்னுடைய கற்பத்துக்கு வந்துவிட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதனால உனக்கு பிறந்த குழந்தை தான் இது அல்லவா? அதனால தேவையின் குழந்தை இல்லை, அவனுக்கு தேவை தேவையின் குழந்தை.
சரி.
அதனால இந்த குழந்தையை ரேப்பில போய் மறைச்சு வச்சிரு.
ஆ ஆ ஆ
நான் தேவைக்கிட்ட அது கலந்து விட்டதுன்னு சொல்லி சமாளிச்சணும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
ஐயா போச்சு, மோசம் போச்சு.
ஆ என்ன ஆ
ஏழாவது குழந்தை தேவகிரி வயிற்றில் இருக்கக்கூடிய கற்பமாகப்பட்டது கலைந்து விட்டது.
கலைந்து விட்டது.
ஆமா, அதனால எட்டாவது குழந்தை வந்து அவர் கொண்டு கொடுக்கணும்.
ஆ ஆ சரி போ.
பாத்தாடி வைத்தோம் அண்ணா யா பாதரண்டோ நோகுதடி. பாத்தாடி வைத்தோம் அண்ணா குவா
பீரா பீராண்டு பீராண்டு
கல்பேத்து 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 அந்த தூங்கி உள்ள கொஞ்சம் ஏறுமா பகவான் பார்க்க போறாரு. ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
இந்த நேரத்தில் யாரும் தூங்கக்கூடாது.
தண்ணி ஒருத்தர் வச்சிடறாங்க.
தூங்கினா கூட எழுப்பி விடணும். இது முக்கியமான. அவர் பிறக்கும் போது எல்லாம் முழிச்சிருக்கணும்.
பக்கத்துல ஏய்
கால் தலைமல ஐயோ கால் தூக்கி தலைமல.
என்னங்க
தேவகி.
அதோ அசரீரி உரைத்தர் வார்க்கை என்னவென்றால், அந்த நாராயண எம்பெருமானே, தேவகி உன்னுடைய வயிற்றில் எட்டாவது பிள்ளையாக நான் வந்து பிறக்கின்றேன்.
ஆமா ஆமா ஆமா.
போதும் போதும் விடுங்க, உட்காந்து நல்லா.
அதனால தேவகி சிவா,
ஓ தா தா நாகரா.
அதாவது இந்த குழந்தை பிறக்கின்ற பொழுது ஆராய்ச்சி மணி அடிக்கவில்லை, ஆலய மணி அடிக்கவில்லை, கோவரி கைது கட்டவில்லை.
ஆமா ஆ ஆமா ஆமா அடிக்கவில்லை, கட்டவில்லை.
அந்த சுற்றில் இருந்த காவலாளர்கள் உறக்கத்தில் போய்விட்டார்கள்.
ஆமாங்க.
யாரும் ஏந்திருக்கவில்லை.
ஆஹா ஆஹா ஆ ஆமா,
தன்னன் தனிமையாக இந்த குழந்தை பிறந்த உடனே அப்பா என்று என்னை கூப்பிடுகிறது. பிறந்த குழந்தை பேசுவது இந்த குழந்தை தான்.
அதிசயமாக இருக்கின்றது.
ஆமா, ஏன்னா இப்போதுதான் ஞானத்தால் அழுகிறேன்.
ஆஹா ஆ
நேற்று தினத்திலே இரவு கனவுல வந்து ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி உனக்கு நான் மகனாக பிறப்பேன், என்னை கொண்டு போய் ரேப்பிள்ளையில இருக்கக்கூடிய அசோதனத்தில் என்னை வைத்து விடு, அங்க இருக்கக்கூடிய பெண் பிள்ளை எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு சொன்ன ஞாபகம் இருக்கிறது.
ஆ ஓ ஆமாங்க. ஏய் ஆஹா ஆமாங்க. ஆ உண்மைதாங்க.
அதனால இந்த குழந்தை அவனிடத்துல காட்டாமல், ஏன்னா அவனுக்கு ஏதாவது அறிகுறி இல்லை, அதனால அவனுக்கு தெரியாது.
ஆ ஆ ஆமா இல்ல உண்மைதாங்க.
இந்த நேரத்துல நேரம் அந்த கங்கை ஆற்று நடுவில் உள்ளே புகுந்து அண்ணாண்ட இருக்கக்கூடிய ரேப்பிள்ளை சோக்கு ஆயிரப்பாடி நந்த கோபன் மனையில அசோதைக்கு இப்ப குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆ புகுந்து ஆயர்பாடி. ஆஹா ஆமா ஆமா ஆ
அதனால இந்த குழந்தையை வைத்து விட்டு அந்த குழந்தையை ஏற்ற வேண்டும்.
ஆமா உண்மை அப்படிதான் செய்யணும்.
ஆ சொல்லுவாமா அந்த வசுதேவத்தான் அந்த வசுதேவதான் அந்த சிசுவ குழந்தை அவர் வருகிற வசுதேவர்
ஆ ஆயர்பாடி கை கைடா.
ஐயோ,
ஆஹா
எதிரில் எப்பேற்பட்ட அந்த ஆறு கங்கை யாரு ஓடுகிறது?
உண்மைதான்.
இந்த இந்த ஆற்றின் உள்ள எப்படி உள்ள இறங்கி நான் போவேன்?
ஆஹா
போகின்ற போது நான் அடிப்பேன், என் குழந்தையும் போய்விடுமே.
போய்விடுமே.
அதனால கங்காதேவி நாராயணா, ஆ பரவாயில்லை, இந்த நீரெல்லாம் விலகி நமக்கு பாதை விடுகிறது.
ஆஹா ஆ நாராயணா பரவாயில்லைங்க. ஆஹா ஓஹோ ஆ
அது மட்டுமல்ல, இந்த பாதை வழியாக உள்ளே சென்றா பார்க்கலாமா?
ஆ பாருங்க.
அந்த ஆற்று நாடு அரசாங்கம்
அது
அந்த
அந்த
ஆற்று நாடு
நடுவீதியிலே.
அத பார்த்தாயா? அப்படி இந்த நடு ஆற்றிலே நீர் ஒதுங்க அந்த பாதை வழியை போகின்ற போது எங்க பார்த்தாலும் சூறாவளி காத்தாக கடினமான மழை, கரிமேகம் சூழ்ந்து மழை கொட்டுகிறது.
ஆஹா ஆஹா ஆ ஆஹா ஓ ஆ ஆமா ஆ பத்தியா இருக்கின்றது.
இந்த நேரத்துல பார்த்தாயா, இந்த குழந்தைக்கு என்னையும் சேர்த்து மேலே குடை பிடிக்கிறது. அது சேஷன் குடை பிடிக்கிறது. இந்த குழந்தையுடைய அம்சம் சாதாரணமான குழந்தை கிடையாது.
ஆ ஆமாங்க.
அதனால இருந்தால் பரவாயில்லை, அப்படியே ரேப்பில் சென்று போக வேண்டும்.
ஆஹா ஆ ஆமா.
அவர் பிள்ளை அந்த அசோதை அம்மன் மனை தான் தேடியே அந்த அசோதை மனையார் இதை வந்துவிட்டோம். ஆயர் பாடி அரசன், ஆயர் பாடி ஆளக்கூடிய அதுக்கு அரசன் நந்த கோபன், மனைவி அசோதை அதோ படுக்கையில நித்திரையில் இருக்கிறார்.
ஆஹா ஆ ஆஹா ஆஹா நித்திரையாகினார்.
குழந்தை அதோ பெண் குழந்தை இருக்கிறது. அதனால இந்த குழந்தையை அவ விழித்து எழுந்திருக்கும் முன்னால இந்த குழந்தையை வைத்து விட்டு அந்த குழந்தையை எடுத்து வர வேண்டும்.
ஆஹா ஆ ஆமா ஆ ஆமாங்க, வச்சுட்டு வாங்க. ஓ ரைட்டு.
இதோ பெண் குழந்தை எடுத்துக்கொண்டு வந்து விட்டோம்.
ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ
பெண் குழந்தை எடுத்து விட்டோம், போய் கொடுக்கலாம். ஏன்னா இது சாதாரண குழந்தை கிடையாது. இதனால தான் அவனுக்கு இருக்கட்டும், செல்வோமா? போன உடனே
ஆஹா
அதான் பார்த்தாயா, வசுதேவருக்கு எட்டாவது பிள்ளை பிறந்து விட்டது.
ஆமாங்க. ஆமா ஆமா.
பிறந்து விட்டது.
அந்த பிள்ளையை இதனால் தான் எனக்கு மரணம் என்று கத்தி விட்டது, கோமேரி கதை கட்ட வந்தது.
கையில கட்டி விட்டது. ஆ
அப்படி இருக்க அந்த குழந்தையை கொண்டு வா.
ஆ
எட்டாவது குழந்தை, இதால் தான் எனக்கு மரணம் என்று சாபம் வந்திருக்கு.
சாவு சாவுதான்.
கம்சபூபதி, உன்னுடைய எட்டாவது குழந்தை கேட்டா அல்லவா? இதோ எட்டாவது குழந்தை கொடுக்கிற பாருங்க.
பெண் குழந்தை
எட்டாவது குழந்தை பெண் குழந்தை. இந்த பெண் குழந்தையை காலால்
ஒரு ஒரு பொட்டை கோழி பூவியா போயிது விடி போது.
போய் நடி போது.
ஆ ஓட்டல் வேலை ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் இவளை தலைக்கேத்துக்கு எப்படி காலை பிடித்து
ஆ
ஏறு சேர் மேல ஏறு.
தலைகீழா போட வேண்டும்.
தலை அப்படியா? ஆமா. ஓ
வீசினால் வீசினானே கம்சன்.
அடே கம்சா, நான் தான் காளிகா தேவி.
யார்? ஆ ஓ
ஏய் கம்சா, நீ யாரை நினைத்து எட்டாவது குழந்தை பிறந்தால் தேவகிக்கு பிறந்தால் உனக்கு மரணம் என்று சொல்லி ஒவ்வொரு குழந்தையாக ஏழு குழந்தை வெட்டி வீசினாரோ, அதோ எட்டாவது குழந்தையாக கிருஷ்ணனா அவதரித்த நாராயண மூர்த்தி அதோ வசு அதாவது வசுதேவர்களிடம் பிறந்தவர்னால் அதோ நந்தகோபான் இடத்தில் வளர்ந்து கொண்டு வருகின்றார்.
ஆ ஆ வீட்டு வீசி விட்டேன். ஆ ஆ ஆ ஆ ஆயர்பாடியில் வளர்ந்து கொண்டிருக்கிறான்.
ஆயர்பாடியிலே
ஆயர்பாடியிலே
ஆ
அந்த எட்டாவது குழந்தை
அசோதைக்கும் நந்த நந்தகோபனுக்கும் மனையில் வளர்ந்து கொண்டு வருகிறார்.
ஆ ஆ
அந்த நேரத்துக்கு நீ போய் கொண்டால் உன் தலை
ஆ
கட்டாயம்
சுக்குநூறாக கட்டாயமா வெடிச்சு சாபம் கொடுக்கிறேன்.
யார்? அப்படி எனக்கு மரணமா?
ஆமா ஆமா.
ஆத்தியா, எத்தனை பேர் இருக்கிறாங்க?
நம்ம கிட்ட எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படி சொல்லுங்க. அப்படி வர மாதிரி சொல்லுங்க.
ஏய்
ஆ ஓ
ஏய், அந்த வார்த்தை ஆயர்பாடிக்கு நான் சென்றால் என் காலடி உள்ளே எடுத்து வைத்தால் என் தலை
ஆமா ஆ
தலை
ஆயிரம் துக்குலாக உடைந்து விடுமா?
உடனே விடுமா?
அப்படி இருக்க அந்த ஆயர்பாடியிலே அந்த கண்ணனை நான் கொல்ல வேண்டும்.
அதுக்கு முன்பதாகவே ஆ போட வேண்டும்.
அப்படி இருக்க அடே சகலாத்தூரா, கொல்ல மாட்டாயா?
ஐயா ஆ
ஆயர்பாடியில்
ஆயர்பாடியில்
நந்தகோபாலன் வீட்டில் எட்டாவது பிள்ளையாக என்னை மடிப்பதற்காக கண்ணனாக வளர்ந்து வருகிறான்.
நந்தகோபாலன் வீட்டில் வளர்ந்து வருகிறான்.
அண்ணவனை நீ கொன்று வா.
கொன்று வர வேண்டும். நீங்க தெரிவித்த
அடே பூதகி, உன்னுடைய
அண்ணா ஆ
அப்படியே நேரா எல்லாமே ஜான்சோம்.
பால் முளைப்பால் எப்படி?
ஆமா உழைப்பால்.
உன்னுடைய முளைப்பால் ஆயிரம் நஞ்சிக்கு சமம்.
ஆ ஆமா ஆ
அப்படி அந்த குழந்தைக்கு உன்னுடைய பாலை கொடுத்து அவனை அங்கே கொன்று விடு.
ஆஹா
நச்சு பாலை கொடுத்து.
சரியா
இவ்விதமாக கம்சனாகப்பட்டவன் அந்த ஆயர்பாடி அந்த இடத்துல போக முடியாம சாபம் இருப்பதால பல அசுரர்களை அனுப்புறான்.
இவ்விதமாக இருப்பதால
அந்த நேரத்துல அது ஆயர்பாடியில அசோதை அம்மன் வீட்டுல அது அசோதை அம்மன் குழந்தையோடு அது இருக்கின்ற நேரத்துல இப்போ அசோதை அம்மன் தற்பராகிறது.
ஆ சோதனை தற்பால்.
என்னது சோதா
உன்னை
என்னோட கோபத்தில் பாருங்க.
ஆ ஆ ஆமா ஆமா.
ஐயோ தோயம்மா, அந்த காலையில் காலையில் உதயமாகும் அந்த கதிரவன் ஒளிய போல இந்த சோலையில் சோலையில் இளம்பாலும் இந்த சொகுசுள்ள புள்ள போல சொகுசுள்ள புள்ளை போல. ஐயா தோயம்மா, நான் சித்திர பதுமை போல நான் தேவியான இந்த மாசிலா இந்த மாசிலா மலர போல அத்தோடு வருகின்றேனே. மாதவர் கோபால மாதவர் கோபாலாவதி தேவகி மகிபாலா, மாதவர் கோபாலாவதி தேவகி மகிபாலா, வசி தேவகி மகிபாலா. யாதவர் குலத்தில் வந்தாய் மேகவண்ணனே, அரியா துயரம் யாதவர் குலத்தில் வந்தாய் மேகவண்ணனே, அரியா துயரம்
ஏன் உட்காரு, ஏன்
பண்டவளை காக்க அந்த பாரதம் போர் முடிக்க, பண்டவளை காக்க அந்த பாரதம் போர் முடிக்க, அந்த பாரதம் போர் முடிக்க, மது பங்காளிக்காக மலா துயர அளித்தாய் கமல கண்ணு. மது பங்காளிக்காக மலா துயர அளித்தாய் கமல கண்ணனே. இறையனை கொல்ல அந்த தரணி மாந்தர் இல்ல, இறையனை கொல்ல அந்த தரணி மாந்தர் இல்ல, தரணி ஒருவர் இல்லையா. துரி நரசிம்மமானாய் மேகவண்ணனே, தொண்டி முதல் கீழிட்டாய் கமல கண்ணனே. துரி நரசிம்மமானாய் மேகவன்.
அடி ஒத்த குரலோட ஓச இந்த ஒய்யார பொண்ணு மேல நாச்ச நாச்ச ஒத்த குரலோட ஓச இவன் நல்லா இருக்கிறான் பாப்பா.
ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா, வணக்கம் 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 வணக்கம்.
சிறந்தான வணக்கம் அம்மா.
ரொம்ப நாள் ஆச்சு பாரு.
பீகார் பீகார்ல இருந்து வந்து போயிருக்கிறாரு பாரு.
ஆமா, பீகார் தான் வந்து வந்துக்கிறாரு.
ஐயா சபை பார்த்தாயா?
ஆ திருவாகிய மகாலட்சுமி கடாட்சமன சபை.
எப்படி அப்படியா சபை? திருவாய மகாலட்சுமி கலாசம் புரிந்த சபை.
ஆஹா ஆ ஆ மாதா பிதா குரு அதுவோ தெய்வம்.
அப்படியா? இங்க அமர்ந்திருக்கலாம் யாரு? மாதா மாதா பிதா மாதா பிதா அதோ குரு தெய்வம் இல்லையா?
அதே தெய்வம். ஆ ஆமா பாதத்துக்கும்.
அப்படி அன்னுடைய திருபாதத்துக்கும் இதோ விழா குழுவினர் ஆறாவது நாள் விழா குழுவினர் முதல்ல ஒரு மூன்று ராத்திரி ஆடணும், மறுபடியும் வந்தோம், மறுபடியும் போயிடுவோம்.
ஆஹா ஆஹா ஆ ஆமா ம்
இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அன்பு பண்புலாம் எங்க போனாலும் கிடைக்காது.
உண்மைதாமா.
அப்படி இதோ ஆறாவது நாள் விழா குழுவினர் சேர்ந்த அன்னுடைய திருபாதத்துக்கும் இதோ நம் நாடக சபா அன்னுடைய திருபாதத்துக்கும் நம்மள போற படித்த மேதாக்கள் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆஹா பாதத்துக்கும். ஆஹா ஆ ஆமா உண்மைதாமா.
கற்றது கையளவு, கற்று கற்று உலக அளவுன்னு சொல்லுவாங்க.
ஆமா கற்றாது உள்ள உலகளவு.
ஆமா, நம்மளோட மேதாவி இருக்கிறாங்க இல்லையா?
ஆமா ஆஹா ஆ
கற்றோர் கருணை விட்டோர் நம்மளெல்லாம் பெற்றோர், தாய் தந்தைக்கு சமம் இல்லையா?
பெட்ரோல். ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
அன்னுடைய திருபாதத்துக்கும் இந்த ஊரை சேர்ந்த நாட்டாம தலைவர் பிரசிடண்ட் வைஸ் பிரசிடண்ட் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அன்னுடைய திருபா திருபாதத்துக்கும் இதை மாசற்ற மாணிக்கம் என்னை போல பெண்மணி அமைந்திருக்கிறாங்க பாரு.
ஆமா ஆ ஆ ஆ
அதான் லட்சுமி கலாசம் சொல்லிக்கிறாங்க அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் லட்சுமி அம்சம் பொருந்திய அன்னுடைய திருபாதத்துக்கும் உனக்கும் இந்த சிறுவன் ஒரு கோடி வணக்கம் ஐயா.
ஆமா அதான் உண்மை. பாப்பா பாப்பா. ஆஹா அப்படியே ஆகட்டுமா?
எப்படி எப்படி விளக்கம்?
ஆ சொன்னாலும் திருமணம்
ஆ சரி சரி சரி. நான் சித்திரப்பா அதுமை போல
போட்டு.
ஏ தம்பி
பத்திரப்பா சித்திரப்பா அம்மை வந்தே பாடி வாழாய் நான் அசோதை அம்மை. ஐயா என்னுடைய நாம எப்படி?
ஓ அசோதை அம்மன் அசோதை அம்மன் அசோதை அம்மன் அசோதை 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 மட்டும்தான் தெரியும்.
அசோதை அசோதை. ஐயோ ஐயோ, நான் ஒரு தரம் தான் சொன்னேன், என்னவே மூச்சு வாங்குது.
ஆமா, கொத்துக்கிட்டு போகணும்.
அம்மா பெற்று வச்சு எப்படி மூச்சு வாங்காத சொல்றேன் ஐயா.
ஆஹா ஆ
அதை சொல்ற சொல்லக்கூடிய நந்த கோபனம் நந்த கோபனம் மனைவி
ஆ ம் ஓஹோ
ஆ அசோதையம்மன்.
என்னுடைய பேர் தான் அசோதை. ஆயல் பண்ற தம்பி
நந்தகோபன் மனைவி உன் உங்களுடைய பெயரும் அசோதை.
அசோதை.
ஆமா ஆ
எங்களுடைய நாடு அசோதை. அப்படி இருந்தாலும் தம்பி ஆயல்பாடியில, ஆமா ஆயல்பாடியில சில காலமாக ம மழை பெய்யவில்லை.
ஆ ஆ அப்படி போடு. ஆமா ஆமாம்மா. ஆ ஆ ஓ போன முட்டலாமா நீ?
நம்ம நாங்கள் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமாடா? நான் கோண விட்ட அம்மாடா, நான் கோண விட்ட அம்மாடா. ஆமாண்டா.
ஆஹா சரிம்மா.
ஏண்டா அப்படி கோணார் விட்ட அம்மா.
இல்லை இல்லை தெரியாதும்மா, தெரிஞ்சுதான் நான் ஆஹா ஆ ஆமா ஆஹா ஆமா ஆ
அப்படி இருந்தாலும் சில காலம் முன்பதாக மழை பாதை கிடையாது, ரொம்ப வறட்சியாக இருந்தது. ஆவுகளை ஓட்டிக்கொண்டு எங்க வீட்டுக்காரர் நாட்டில் உள்ள போற போயிருந்தாங்க.
ஓஹோ கழிச்சு ஆஹா ஆ
சில காலம் கழித்து அதுக்கப்புறம் வந்தாங்க. வந்த பிறகு எனக்கு ரெண்டு பிள்ளைங்க பையன்,
ஓ பையா
ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க பிறந்த உடனே அட பாவி, எங்களுடைய பிள்ளையோட பெயர், ஒரு பெரிய பையனோட பெயர் பலராம சக்கரவர்த்தி.
ஆஹா ஆ ஆ பலராம சக்கரம் பலராமன் பலராமன் பலராமன்.
பலராமர் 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 சொல்லுவாங்க. ஆமா, இரண்டாவது பையனோட பெயர் அவன் தான் கண்ணன் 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 கண்ணன்.
ஆ ஆ அம்மா என்னன்னு தெரியலம்மா, இன்னைக்கு அம்மா லேட் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆமா, தெரியல, பிள்ளைக்கு பசி எடுக்கும்.
பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போனாங்க. என்ன பண்றாங்க ஏது பண்றான்னு தெரியலம்மா. மதியானம் பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சு. எம்மா பட்டுன்னு பிள்ளைங்க வந்தா நீ என்ன கொடுப்ப?
ஆமா, சாப்பாடு கொடுக்கணும். பால் பழம் சாப்ப சாப்பாடு கொடுப்பேன்.
ஆ ஒரு மணி ஆயிடுச்சுமா, ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க.
ஆமாம்மா ஆமாம்மா, என் பிள்ளைங்களாம் பசி தாங்காது.
பிள்ளை யாருன்னு ஆமா கூப்பிடுமா.
அப்படி பிறந்த உடனே எங்களுடைய நாட்டில் எந்த விதமான குறையும் கிடையாது.
ஆஹா ஆ ஆமா
பால் பழம்
ஆ
ஆவுகள் எல்லாமே எல்லாமே எந்த வித குறைபாடும் இல்லாம சிவசியாமியத்தோடு நாலு நாலு லிட்டரு கறக்க வேண்டியது பத்து லிட்டரு கறக்குது.
எல்லாமே இருக்குதுமா. ஆமா ஆ ஆ சுப சேவமங்கலமாக இருக்கின்றது. கறக்கும்.
இப்படி.